நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே என்ற புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் பாரதரத்னா எம்ஜிஆர் அவருடைய வைர வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து, இதய தெய்வம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பாற்றிய காவல் தெய்வம், நாளெல்லாம் நாட்டு மக்களுக்காகவே உழைத்து இறுதி மூச்சு இருக்கின்ற வரை இந்த மக்களுக்கு வாரி வாரி வழங்கிட்ட வள்ளல் பெருந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் சக்தி பெற்ற இயக்கத்தை கட்டி காப்பாற்றி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுக்கு பின்னால் அனைத்திந்திய அண்ணா திமுக காணாமல் போகும், கரைந்து போகும், மண்ணோடு மண்ணாக மக்கி போகும் என்ற ஆட்சியில் திமுகவுடைய பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவருடைய மகனும் அவருடைய மருமகனும் சேர்ந்து கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பெண்ணை வேலைக்கு வைத்தார்கள். வேலைக்கு வைத்தவர்கள் வேலையை வாங்கிக் கொண்டு ஒழுங்காக சம்பளத்தை கொடுக்க வேண்டும். இதுதான் முறை, பண்பாடு. ஆனால் தரங்கட்ட, வெட்டங்கட்ட, மானங்கட்ட கருணாநிதியுடைய மகனும் மருமகளும் அந்த தாழ்த்தப்பட்ட பெண்ணை கொடுமைப்படுத்தி அடித்து உதைத்து சூடு வைத்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்து ஒரு பெண் என்று பாராமல் பெண் இனத்தை போற்றுகின்ற தமிழ்நாட்டில் ஒரு பெண்ணை சூடு வைத்து அடித்து எத்தனையோ பேர் விமர்சனம் பண்ணிருக்காங்க. தலைவர் விமர்சனம் எத்தனையோ பண்ணியிருக்காங்க. ஆனால் நேற்றைய தினம், நேற்று முன்தினம் நம் இந்த திமுகவுடைய எம்பி முன்னாள் மத்திய அமைச்சர் ஆண்டிமுத்து ராஜான்றவன் தலைவர் செத்து முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பின்னால அவரை பத்தி விமர்சனம் செய்யறான்னா என்னடா உங்களுக்கு நாய் கொழுப்பு? யாரும் ஆண்டிமுத்து ராஜா, என்னடா உனக்கு கொழுப்பு? டேய் ஆண்டிமுத்து, நீ யார்? பேசலாமா நீ? என் தலைவன் எம்ஜிஆர் இல்லை என்றால் திமுக வளர்ந்திருக்குமா? எங்கள் தலைவர் எம்ஜிஆர் இல்லை என்றால் கருணாநிதி கோட்டைக்கு போயிருப்பாரா? அயோக்கிய நாய ராசா, பேசலாமா நீ? எப்படா பேசலாம்? நாங்க இதெல்லாம் பார்த்து கொண்டு இந்த திருட்டு பயல் மு க ஸ்டாலின் வாயை பொத்து கொண்டிருக்கிறானே, நியாயம் தானா? திமுக வளர்த்தவர் எம்ஜிஆர். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு திருமாவளவன் தலைவன் சொல்லி திருறான். ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட பெண் கருணாநிதியுடைய இ கருணாநிதியுடைய மகன் மருமகளால் பாதிக்கப்பட்ட பெண் இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் போட்டு கிளி கிளி கிளிக்கிறான். என்னடா திருமாவளவா ஒரு கண்ணறிக்கை கூட இல்லைன்னு பார்த்தாக்க வாயை மூடிக்கிட்டான். வாயை திறந்தா ஒரு சீட்டு குறைஞ்சிருமாங்க. அதனால வாயை மூடிக்கிட்டு இவன் தான் அந்த இனத்துக்கு தலைவனும் ஏமாற்றி பொருள். இவெல்லாம் நியாயம் தானா? ஒரு இனத்துக்கு ஒரு ஒரு விடுதலை சிறுத்தை என்ற கட்சியை வச்சுக்கிட்டு அந்த இனத்துக்கு நான் தான் காவலன் என்று சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்களே, உங்களை பார்த்து கேட்கிறோம், அந்த பெண்ணுக்கு நியாயம் கேட்டு நீங்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை? நாடகமா? நாடகம் தான் அது. வேங்கவே இல்லை. சமூக கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் இருக்கான், மதிமுக இருக்கான், விசிகா இருக்கான், அந்த கம்யூனிஸ்ட்காரன் வாயை உண்டியல் போட்டு நியாயம் பேசுவான், மேடைக்கு போட்டு உண்டியல் வராத காலத்திலே உண்டியல் கண்டுபிடிச்ச ஒரே ஆள் கம்யூனிஸ்ட்காரன். அந்த பையன் என்னை கொட்டிக்கிட்டு இருக்கானே, ஏதாவது ஒருத்தருக்கு பேசுறானுங்க இதை பற்றி. அதிமுக தான் பேசுது இன்னைக்கு. இன்னைக்கு இந்த சம்பவத்தை நடந்த சம்பவத்தை பற்றி ஒரு பட்டியலத்து பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி.
தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் அருளாசையுடனும் கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால தமிழகத்தின் சிறந்த முதலமைச்சர், இரண்டரை கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சு, எங்கள் இதயக்கனி புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர மாவட்ட கழகத்தின் சார்பாக இங்கு மடிப்பாக்கம் மூவரசம்பேட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்கென்றால், அண்ணன் சொன்னாரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துன்னு. அவங்க தாழ்த்தப்பட்டவங்க, மேல் தரத்தவங்க, இந்த ஜாதி அந்த ஜாதி எதுவாக இருந்தாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம், ஒரே கழகம், புரட்சி தலைவர் கண்டெடுத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஒன்றில் தமிழ்நாடு பொதுமக்கள் வந்து தவறாக ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தான் தாராருன்னு அந்த ஒரே ஒரு பாட்டில் விழுந்துட்டாங்க. அந்த ஒரு பாட்டில் ஏமாந்து போய் அந்த சூரியனுக்கு ஓட்டை போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் ஜனங்க துன்ப துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்கிறாங்க. எப்படா இவங்க ஆட்சி விட்டு போவாங்க, எப்படா அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும், எப்படா இதுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கும்ட்டு. உங்கள் வீட்டு பொண்ணுக்கு நடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அண்ணன் சொன்னார், அவங்க கூட எத்தனோ கட்சி கூட்டணியில் இருக்கு, ஏன் ஒரு கட்சி கூட பல விமர்சனம் செஞ்சீங்க, பல ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க வந்து கோரிக்கை வைக்கும் போதெல்லாம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது எல்லாத்துக்குமே அனுமதி கொடுத்தாரு. மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவர் மடியில கனமே இல்லை. நீ எத்தனை கேஸ் போட்டாலும் நீங்களே வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா கூட நீ வாபஸ் வாங்கக்கூடாது, நான் நடத்தியே தீர்வேன்னு தைரியமா நடத்துகிற ஒரே ஒரு தலைவர் புரட்சி தலைவரோட எங்களோட தளபதி எங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும்தான். கேட்பாங்க, குறைய முறையிடுவாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு மாமன்ற உறுப்பினர், இவங்களிடம்தான் பொதுமக்கள் தனது குறையை வந்து முறையிடுவாங்க. நீங்கள் நடத்தாதீங்க, உங்களுக்கு அதை நடத்த தெரியலன்னா நடத்தாதீங்க. கிராம சபை கூட்டம்னு வச்சு நடத்திட்டு அதில் கேள்வி எழுப்புறாங்க ஒரு அம்மா, எங்கள் வார்டில் வந்து மழைநீர் தேங்கி இருந்தது, அதுக்கு எந்த ஒரு கவுன்சிலரும் வந்து எட்டி பார்க்கல. இதெல்லாம் பர்சனல் கொஷின்மா, இங்கே கேட்காதீங்க. எது மழை தண்ணி எங்கள் வீட்டுக்கு வருதுன்றது பர்சனல் கொஷின். அதை கேட்டதுக்கு நீ உன் ஓட்டை பூட்டி வச்சுக்கோ தம்பி. எல்லாரும் அவங்க ஓட்டை பூட்டி தான் வச்சுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரியும் அந்த பூட்டை ஓப்பன் பண்ணும்போது அந்த ஓட்டு எங்கே போய் உழ போகுதுன்ட்டு. அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு உங்கள் கதை. உங்களுக்கு வந்து அவ்வளோ தெனாவட்டு திமிரு திராணி. ம் சரி, உங்கள் திராணிக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், பெருநகர சென்னை மாநகராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குழு தலைவர். இதெல்லாம் வேணாம் விடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. சென்னை புறநகர மாவட்டத்தை எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் நான் சவால் விடுறேன். நாங்க எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து போட்டியிடுறோம் இனி வர எல்லா தேர்தல்லையும். உனக்கு திராணி இருந்ததுன்னா, உன் கட்சிக்கு திராணி இருந்ததுன்னா நீ தனித்து போட்டியிடு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு பேச்சு. ஐநூத்தி இருபத்தோரு வாக்குறுதி ஒன்னு கூட நிறைவேற்றல, ஒரு வாக்குறுதி நிறைவேற்றல. துப்பு கேட்டு போன முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. துப்பே இல்லாத ஒரு முன்னேற்ற கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்தை முன்னேற்ற கழகத்தை ஜெயிக்க வைக்க வேண்டும். இதை ஏன் சொல்றேன்னா, நாளைய பிரதம மந்திரி யார் என்று முடிய செய்யக்கூடிய தலைவராக உருவாகி இருப்பவர் தான் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். அதனால் அவர் வழியில நம்ம பின்பற்றி தயவு செய்து அதிமுகவை ஜெயிக்க வைப்போம். புரட்சி தலைவரை புரட்சி தமிழரை அண்ணனை மீண்டும் முதலமைச்சராக்கும். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போன்று ஆ ராசா ஒரு ஆட்சியிலே அமைச்சராக இருக்கும்போது ராசா அவர்களையும் கனிமொழி அவர்களையும் திகார் சிறையிலே போட்டார்கள்.
அப்படின்னா கொள்ளை அடிக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது. இப்பொழுது இங்கு தமிழகத்திலே ஆட்சி நடத்தி கொண்டு இன்னைக்கு செந்தில் பாலாஜிலாம் உள்ளே இருக்கிறாரு, பொன்முடி இது போன்ற அமைச்சர்கள் ஆளுங்கட்சி இருக்கும்போது ஒரு ஆட்சி நடத்தி விட்டு அவங்க போகும்போது அது போது ஏதாவது ஒரு வழக்கு தொடர்ந்துவார்கள், அது இருந்தால் பரவாயில்லை. இன்றைக்கு இந்த ஆட்சியில் இருக்கும் பொழுது அப்படி என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன மாதிரி ஒரு ஊழலில் திளைத்திருக்குதுன்றது பார்க்க வேண்டும். புரட்சி தலைவரை தரைக்குறைவாக பேசுகின்றார் ராஜா. இன்றைக்கு பல கோடி தமிழக மக்களுடைய இன்னும் குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது அவன் திமுக இருக்கும் தலைவர் படம். இவன் ஒரு லூசுதனமா இவன் ஒரு லூசுதனமா பேசுறான் புரட்சி தலைவரை. அவனுக்கு இந்த கண்டனம்லாம் போதாது. தலைமை கட்டளையிட்டா சில நேரம் போராடுறது கூட நம்ம தொண்டன் தயாராக இருக்கான். ஏன்னு சொன்னால் தலைவரை குறை சொல்லும் போது துடிக்குது உடம்பு. அந்த விதத்திலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் அடுத்த ஆண்டு, இந்த ஆண்டு வர வேண்டிய, அடுத்த மாதம் வர வேண்டியிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் நாற்பது தொகுதியிலே நம் தலைமையிலே போட்டியெடுக்க போகின்றோம். அந்த நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்குண்டான தயாராகி இருக்கின்றது இங்கே இருக்க கூடியிருக்கின்ற அருமை சகோதர சகோதரி பார்க்கும்போது தெரிகின்றது. எனவே நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நினைவிடத்திலே நம் வெற்றி கனியை சமர்ப்பிப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி நடிகராக திறம்பட நடித்து நொடித்து நொந்து போன மக்களுக்கெல்லாம் பாரியை மிஞ்சை வாரி வாரி கொடுத்து கோபுரமாய் வாழ்நாளில் உயர்ந்தவர். கோடான கோடி ஏழ்மை இல்லங்களில் உள்ள உள்ளங்களில் வாழ்ந்தவர். பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் மறக்க முடியாத மாசில்லாத மாணிக்கம், மக்கள் திலகம் மன்னாதி மன்னன் அதிசய பிறவி அன்னமிட்ட கை. அண்ணாவின் மனசிலே இவர் உதய அவரின் இதய கனி ஆனவர். முப்பிறவி கண்டவர், மூன்று முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராய் ஆண்டவர். இன்டர்நெட் நின்னா மாநாடு நடந்தா பேரணி வாய் திறந்தா அருள் வாக்கு. ரோஷத்துக்கு கவரிமான், சூடான அரசியலுக்கு ஏசி. ஆனால் கருணாநிதி போன்ற எதிரிக்கோ இவர் ஒரு ஏ கே ஃபார்ட்டி செவன். திராவிட இயக்கத்தை கட்டி காத்த ரிமோட். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கர்ம வீரர் காமராஜர், கண்ணியமிக்க காகிதமில்லை இவர்களையே மிஞ்சி செயல்ல ஓங்கி நின்ற செல்லுலார். தாய் உள்ளம் கொண்ட தன்னிகரில்லா தலைவி சிந்தனை அரசி, தெவிட்டாத தெள்ளமுது, திராவிடத்தின் திருவிளக்கு, கொள்கை குன்று, கோபுர கலசம், கோபாலபுரத்துக்காரனுக்கு இவரை கண்டா சிம்ம சொப்பனம். கருணை உள்ளம் கொண்ட நம் கண்ணின் இரு கருவிழி, கழகத்தின் காவல் தெய்வம், ஏழைகளின் இதய தெய்வம், எங்களின் குடும்ப குல தெய்வம், காவேரி தாய் ஈன்றெடுத்த கலைச்செல்வி, நவீன அம்மா ஆதிபராசக்தி, ஆட்சிய பாத்திரம், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி ஆட்சி செய்து இந்த மண்ணில் நம்ம கண்ணால நேருக்கு நேர் பார்த்தோம். மலை குலைந்தாலும் நிலை குலையாது மண்ணால வந்த மங்கையர்க்கரசி மங்கம்மாளின் மறு உருவம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்று அழகில் திருமகள், அறிவில் கலைமகள், முகராசி நமக்கெல்லாம் கிடைத்த மகராசி, தமிழ் தாயின் மூத்த குடிமகள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் எப்பேற்பட்ட கொம்பனுக்கும் அஞ்சாத தன்மை. வீரத்திற்கோர் ஜான்சி ராணி, விவேகத்திற்கோர் அன்னை இந்திரா, சோதனைகளை வென்று சாதனைகளை படைத்த தலைவி, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தன்னுடைய பொன்னான கரத்தால் பொற்கோவில் கட்டிய பொன்மன தலைவி, நிறமாறாத ரோஜா பூ, எங்கள் இதய கருவறை சேலை கட்டிய சுப்ரீம் எம்ஜிஆர். கன்றின் குரலும் கன்னி தமிழும் கொஞ்சும் வார்த்தை அம்மா அம்மா. கருணை தேடி அலையும் உயிர்கள் உருகும் வார்த்தை அம்மா அம்மா. எந்த மனதில் பாசம் உண்டோ அந்த மனமே எங்கள் புரட்சி தலைவி அம்மா. நீங்கள் ஒருவர்தான். அவருடைய நல் ஆசையோடும் நம்முடைய கொங்கு நாட்டு தங்கம், தமிழ்நாட்டின் சிங்கம், இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதன், குடிமராமரத்து நாயகன், காவேரி காப்பாளன், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், விரைவில் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இந்த நாட்டினுடைய முதலமைச்சராய் வர இருக்கிற எங்கள் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய நல் ஆசையோடு இங்க எழுச்சியோடு இருக்கும் பொழுது நமது எம்ஜிஆர்னு ஒரு பத்திரிக்கை இருந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். நாமெல்லாம் நமது எம்ஜிஆர் பத்திரிகையை எதுக்காக வாங்குறோமோ இல்லையோ, கட்சியில இருக்கிறோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காவது அந்த பத்திரிகையை வாங்குவோம். ஏன்னா நமக்கே தெரியாம நாம தப்பு பண்ணிருப்போம், இது அம்மா காதுக்கு வந்துரும். அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடினாரே, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்றாரே. அவருடைய வாரிசாக வந்த புரட்சி தலைவி அம்மா அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து தூக்கி எறியக்கூடிய துணிச்சல் மிக்க தலைவி புரட்சி தலைவி. சட்டமன்றத்திலிருந்து போயா போயான்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க பார். இனி சாகிற வரைக்கும் நீ சட்டமன்றத்திற்குள்ளே போக முடியாது. உன் நிலைமையை பாத்தியா? இந்த கட்சியை அழிக்கலாம் ஒழிக்கலாம். இது புரட்சி தலைவன் எம்ஜிஆராலே உருவாக்கப்பட்ட இந்த கட்சி. எந்த கொம்பனாலும் நிச்சயமா அழிக்க முடியாது. ஜனநாயகத்தை எவன் வேணா பேசுவாங்க, ஆனா உண்மையான ஜனநாயகம் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலே மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு நீ சென்னையில எடுத்துக்க, தாமோ அன்பரசன் செத்தாதான் அடுத்தவன் சீனுக்கு வர முடியும். இதை விட்டு நீ பைபாஸை விட்டு விழுப்புரம் போனேன்னு வச்சுக்க, பொன்முடி செத்தாதான் அடுத்தவன் சீனுக்கு வர முடியும். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன ஊர் திருவண்ணாமலை, அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சன் எ.வ. வேலு, பஸ்ல விசில் அடிச்சுக்கிட்டு இருந்த கண்டக்டர் நம்ம கிட்ட இருந்து ஓடி போன ஓடுகாலை முண்டை, இது செத்தாதான் அடுத்தவன் சீனுக்கு வர முடியும். ஈரோட்டிலே முத்துசாமி செத்தாதான் அடுத்தவன் சீனுக்கு வர முடியும். திருச்சியில நேரு செத்தாதான் அடுத்தவன் வர முடியும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுகவிலே மட்டும்தான் ஒரு சாதாரண குப்பை சுப்ப சைக்கிள்ல போறான் பைக்கில் போறான்னு நினைச்சு வீக்கா எடை போட்டுறாத. அந்த குப்பனையும் சுப்பனையும் எம்எல்ஏ ஆக்கி எம்பி ஆக்கி அழகு பார்க்கிற தகுதி இந்த கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. எங்க அண்ணன் எடப்பாடியாருடைய அப்பா என்ன இந்த கட்சியில ஏற்கனவே பொதுச் செயலாளராக இருந்தாரா? ஒரு சாதாரண விவசாயி, சிலுவம்பாளையம் கிராமத்திலே பிறந்தவர், கிளை செயலாளர், ஊராட்சி கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர், தலைமை நிலைய செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், பிறகு சட்டமன்ற உறுப்பினர், அம்மாவுடைய அமைச்சரவையில இரண்டு முறை அமைச்சர், இன்றைக்கு இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர். கனிமொழி இன்னொரு அடி போட்டு வச்சுட்டா இளைஞரணி மாநாட்டுல. என்னையா பெரிய மாநாடு நடத்துனீங்க? நாம நடத்தணுமா மதுரையில? நம்ம அண்ணன் கந்தன் அண்ணனுடைய தலைமையில இந்த மாவட்டத்திலிருந்து பல்லாயிரம் கணக்கில் நம்முடைய கழகத்தோழர்கள்லாம் வந்தீங்க. மாநாடுன்னா அது மாநாடு, அத்தனை பேரும் இந்திய துணைக்கண்டமே.
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டாலே
சிகரெட்டாலே சூடு, உடலெங்கும் நெருப்பு கோடு,
சூடு,
உடலெங்கும் நெருப்பு கோடு, பதறுது பதறுது,
பதறுது பதறுது, நெஞ்சமெல்லாம் பதறுது, வரை
நெஞ்சமெல்லாம் பதறு. குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம்.
எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி வருவதற்கு இங்க வந்திருக்கிற மக்கள் எல்லாம் ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள், முடியட்டும், முடியட்டும், விடிய ஆட்சி முடியட்டும், விடியட்டும், முடியட்டும், அதிமுக ஆட்சி வர மலரட்டும், அதிமுக ஆட்சி மலரட்டும்.
எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி வருவதற்கு இங்கிருக்கும் வந்திருக்கும் மக்களுக்கெல்லாம் ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். முடியட்டும், முடியட்டும், விடிய ஆட்சி முடியட்டும், விடியட்டும், விடியட்டும். அதிமுக ஆட்சி மலரட்டும், அதிமுக ஆட்சி மலரட்டும்.
இந்த போராட்ட களம் தொடரும். அவர் வழியிலே இந்த சென்னை புறநகர் மாவட்ட கழகம் பீடு நடை போடும் என்பதை சொல்லி வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.